இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியன். இன்று ஆகஸ்ட் மாதம் 13ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். யாக்கோபுக்கு 12 பிள்ளைகள். அதில் கடவுளுக்கு பிடித்தமான பிள்ளை யாருன்னு சொன்னா யார் சொல்லுவீங்க? சூசையை சொல்லுவீங்க. அவர்தான் அனைவருடைய பார்வையிலும் இழிவாக நடத்தப்பட்டார் சொல்ல உண்மை. பொறாமைக்குட்படுத்தப்பட்டார் அவர். எல்லாருக்கும் அவரை பிடிக்கல, ஆனால் அவரை கடவுளுக்கு பிடிச்சிருந்தது. எனவேதான் எல்லாம் போயிட்டு அவர்கிட்ட கையேந்து நின்னாங்க எகிப்துல. ஆனால் சொல்றார் இல்லையா, என்னுடைய பார்வை வேறு, உங்களுடைய பார்வை வேறு. ஆபேல் காயின், பெரிய பிள்ளை சின்ன பிள்ளை அது கிடையாது. எவன் கடவுளுக்கு உண்டான வாழ்க்கையை வாழுகிறானோ அவன் சாமிக்கு பிடிக்கும். அதான் உண்மை. காயின் அவனுக்கு ஆதாயமான வாழ்க்கையை வாழ்ந்தான். ஆபேல் கடவுளுக்கு நிகரான, கடவுளுக்கு என்ன சொல்றது, கடவுளுக்கு இணக்கமான வாழ்க்கையை அவன் வாழ்ந்தான். எனவேதான் ஆபேல் கொல்லப்பட்ட பொழுது கடவுள் அவனுக்காக பேசினார். உன் தம்பி ரத்தம் என்கிட்ட கேட்டுச்சு. ஏன் சொல்றேன்னா, கடவுளுக்கு யாரை பிடிக்கும்? அவர் தனி ஒரு இது உண்டு. நம்முடைய பார்வை வேறு, ஆண்டவருடைய பார்வை வேறு. விண்ணரசுல யாரு பெரியவன்? சீடர்களுக்குள்ள போட்டி, சண்டை, ஒரு வாக்குவாதம். யாரு விண்ணரசுல பெரியவன்? நான் சீனியர் சீடர், நான் அடுத்து நான், நீ நான். விண்ணரசிலே பாருங்க, இந்த சின்ன குழந்தையை எவன் ஏற்றுக்கொள்கிறானோ, எவன் மனம் திருந்திய வாழ்வு வாழ்கிறானோ அவன்தான் விண்ணரசுல பெரியவன். சொல்ற பாருங்க பார்ப்போம். நீங்கள் மனம் திரும்பி சிறு பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால். ஏன் இந்த வார்த்தை ஏசப்பா சொல்றாரு இங்க? நான் சின்ன பிள்ளை ஆக முடியுமா? ஏன் முடியாது? சின்ன குழந்தைகிட்ட ஒரு மிக பெரும் ஸ்பெஷாலிட்டி உண்டு. அதை நம்ம கவனிச்சிருக்குமா தெரியாது. உதாரணத்துக்கு நான் ஓட்டுநராக இருக்கிறதால நான் நிறைய பைக்கில் பயணம் போவாங்க இல்லையா? அப்போ பிள்ளைகளை அம்மா பிள்ளைய குழந்தைய பிடிச்சிட்டு போவாங்க. சின்ன குழந்தை, பச்சை குழந்தையா இருக்கும். அந்த குழந்தை எப்படி இருக்குன்னா, அந்த குழந்தை அம்மாவை பிடிச்சிட்டு இருக்காது, அம்மாவை பிடிச்சிட்டு இருக்காது. அது அந்த குழந்தை சும்மா வள வள கை காலை விட்டு அப்படியே அப்படியே கிடக்கும். அம்மா அந்த பிள்ளையை பிடிச்சிட்டு இருப்பாங்க. ஏன்? என் அம்மா என்னை காப்பார்.
அந்த குழந்தைக்கு அந்த ஒரு இது உண்டு, எங்க அம்மா என்னை விட்டுற மாட்டாங்க, எங்க அம்மா என்னை காப்பாற்றுவாங்க. அந்த பிள்ளை பற்றி பிடிச்சிட்டு இருக்காது, அம்மா அப்படி கை கால் தொங்க போட்டு கிடக்கும். தாய் அதை இறுக்கி பிடிச்சிடும். வண்டி என்னவாக போட்டும், என்ன டிராஃபிக் ஆகட்டும், என்ன கூட்டமாக இருக்கட்டும், தாய் அந்த பிள்ளை விட மாட்டா. ஏன்? என் அம்மா என்னை பார்த்துக்கும், அந்த பிள்ளை அப்படி கிடக்கும். அதை போல சிறு பிள்ளைகளாக நாம் மாறணும். என் ஆண்டவர் என்னை பார்த்துக்குவார். அனைத்து சூழ்நிலையிலும் நல்லதோ கெட்டதோ அனைத்தையும் அவர் பாத்திரம் வைக்கிற அவர் என்னை பார்த்துக்குவார். இவ்வாறு நாம் சிறு பிள்ளைகளாக ஆகாவிட்டால் நாம் என்ன பண்ண முடியாது? விண்ணரசுல நுழையவே முடியாது. முழுக்க முழுக்க ஆண்டவரை நம்பி, சரிங்க, வலிமையானதோ வலிமையாற்ற என்ன எப்படி வாழ்க்கை அமையட்டும், அனைத்திலும் என்ன ஏசப்பா எனக்கு துணை இருப்பார். அவர் நம்பி இருக்கும் பொழுது நமக்கு எந்த குறையும் வராது. இரண்டாவது பாருங்க பார்ப்போம். இந்த சிறு பிள்ளையை போல தம்மையே தாழ்த்தி கொள்கிறவன் அவன் தான் விண்ணரசுல பெரியவன். எந்த நான் ஆண்டவரை ஏற்றி போற்றிடுதே. தாழ்நிலை இருந்த அன்னை மரியாள் எந்த அளவுக்கு தன்னை தாழ்த்தினாரோ, ஏசப்பா அவங்க உயர்த்தினாரா இல்லையா? உயர்த்தினாரா இல்லை? யார் என் தாய்? யார் என் தாய்? என் தந்தையின் வார்த்தையை கேட்கணும் என் தாய். அம்மா கேட்டாங்களே, இதோ ஆண்டவருடைய அடிமை, உங்க வார்த்தை எனக்கு ஆகட்டும். ஏசப்பா அவங்க தூக்கி வச்சார மேல, அவங்க தான் என்னுடைய அம்மா. அதே போல எவன் ஒருவன் தன்னை தாழ்த்துகிறானோ அவன்தான் விண்ணரசிலே பெரியவன். இத்தகைய இன்னொன்று அடுத்தது, இத்தகைய சிறு பிள்ளையை என் பெயரின் பொருட்டு ஏற்றுக்கொள்கிறவன். இன்னைக்கு எவ்வளோ நம்ம மற்றவங்களை ஏற்றுக்கிறதுக்கு இன்னைக்கு எவ்வளோ தயக்கம் தெரியுமா? நம்ம இன்னைக்கு நம்மளாம் நான் வேதியர், ஒரு பங்குக்கு ஒரு சமுதாயத்தில் வச்சுக்கோமே, சமூகத்தில் எத்தனை ஏற்றத்தாழ்வுகள். நீ அப்படி, நீ இப்படி, நீ இவன், நீ அவன். ஒரு மிக கசப்பான சம்பவம் இது, இதை பகிர்ந்துக்க ஆசைப்படுறேன். ஒரு வீட்டில் கார் ஓட்ட போனேன். கார் ஓட்ட போகும்போது போயிட்டு அவர் ஒரு மிகப்பெரிய செல்வந்தர் வீடு. அவங்க குடும்பம் வந்து நல்லா ஃப்ரான்ஸில் இருக்காங்க, நல்ல ஒரு வசதியான குடும்பம். நான் அங்கே வேலைக்கு போகும்போது என்னை வந்து வீட்டு கேட்டு வெளியே விட மாட்டாங்க, வாசலாக நிற்பேன் நான். கால் கடுக்க நிற்கணும். வண்டி சாவி வந்தோடனே பூட்டி அங்கே வாங்கிட்டு போயிடுவாங்க. நான் நின்று கிடப்பேன் மாட்டுன்னு மணி கணக்கா. ரோட்டில் தார் ரோடு தெருவில் உட்கார முடியுமா? எங்காவது வீட்டில் படிக்கட்டு கட்ட தான் உட்காந்துருப்பேன். அவன் கூப்பிடுவாங்க, டிரைவர் அப்படி கொண்டாந்து குடுக்குன்னு ஓடணும். சாவியை என் கையை பார்த்தீங்களா, இப்படி தான் போடுவாங்க.
ஏனென்றால் சமுதாயத்தில் எவ்வளோ பாகுபாடுகள், ஏற்றத்தாழ்வுகள், நீ அவன் நீ இவன். ஆனால் சொல்றாரு பாருங்க, சிறு பிள்ளை என் பொருட்டு ஏத்துக்கணும். ஏன் நீ எல்லா மனுஷனுங்க தான், உண்மையா இல்லையா? நான் சிரிச்சுக்கிட்டே சொன்னா கூட உள்ள வலிக்கும் எனக்கு இந்த சொல்லும் பொழுது. இந்த பிள்ளை என் பொருட்டு ஏத்துக்கணும், நீ பாகுபாடு காட்டக்கூடாது. ஒன்று, மனம் திரும்பணும். ரெண்டு, என்ன பண்ணணும்? சிறு பிள்ளைகளைப் போல என் மேல் நம்பிக்கை கொண்டிருக்கணும். மூன்றாவது, அனைவரையும் ஏற்றுக்கொண்டு வாழ, எல்லாரையும் அன்பு செய்யணும். இது மூன்றும் எவன்கிட்ட இருக்குதோ அவன் தான் விண்ணகத்துல பெரியவன். ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, அவன் தான் விண்ணகத்துல அவன் பெரியவன். சரிங்களா? இன்னும் பாருங்க பார்ப்போம். அப்படி எவன் ஒருவன் தன்னை தாழ்ச்சியோடு மனமாற்றத்தோடு ஆண்டவரை நம்பி வாழ்கிறானோ அவன் தான் ஆண்டவரிடத்துல மிகப்பெரிய பிள்ளையாக கருதப்படுவான். ஒன்று. இன்னைக்கு இன்னொரு விஷயத்தை நம்ம தியானிக்க இருக்கிறோம். நம்ம நினைக்கிறோம், கடவுள் மனிதனாய் பிறந்து இந்த உலகத்தில் இந்த பூ உலகிலே வாழ வந்த பொழுது அவர் எந்த செல்வந்த வீட்டுக்கும் மச்சு வீட்டுக்கும் மாறி வீட்டுக்கும் அவர் போல, ஏழை வீட்டுக்கும் வரி தண்டுவார் வீட்டுக்கும் பாவிகள் வீட்டுக்கும் தான் ஆண்டவர் ஓடி ஓடி என்ன பண்ணாரு, அவங்க வீட்டில் போய் கை நினைச்சு ரூபாய் சாப்பிட்டார். உண்மையா போய் யோசிச்சு பாருங்க பார்ப்போம். ஆண்டவர் பாகுபாடு பார்க்கல. ஆனால் நீ என்ன பண்ணாத, பாகுபாடு பார்க்காத. இவன் எப்படி, இவன் எப்படி, இவன் ஏழை பணக்காரன் இல்லையா? நான் வெளிநாட்டில் போகலையா, வெளிநாட்டெலாம் யோசிச்சு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், நிற பாகுபாடு பார்ப்பாங்களாம் இல்லையா? மதம், இனம், மொழி, ஜாதி, இன்னொன்னு சொல்லலாம், அந்த நிறம் எல்லாவற்றையும் கடந்தது ஆண்டவருடைய அந்த ஒரு பற்று. ஆண்டவர் இருந்தார் இல்லையா? அவர் யாரையும் பிரிச்சு பார்க்கலையே. இந்த உலகம் முழுமைக்கும் ஆண்டவர் பாடுபட்டு இருந்தார் ஏசப்பா. நமக்கு கூட ஏன் அந்த பாகுபாடு? யோசிச்சு பாருங்க பார்ப்போம். நாம் யாரை வெறுத்து ஒதுக்குகிறோமோ, யாரெல்லாம் தேவையில்லைன்னு பிரிச்சு வைக்கிறோமோ அவங்களோட தான் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் இருக்கும். ரெண்டு பேரும் கோயிலை ஜெபிச்சாங்க. ஜெபிச்சாங்களா? ஒருத்தன் பணக்காரன் ஜெபிக்கிறான், ஆண்டவரே உனக்கு இவ்வளோ கொடுக்குறோம் அவ்வளோ கொடுக்குறோம், என்ன மட்டும் ரட்சிங்க காப்பாத்துங்க. ஒரு ஏழை குடியானவன் ஆண்டவருடைய ரோட்டில் வாசல்ல நிற்கிறான், கோயிலோட வரல, நின்றுக்கிட்டு என்ன பண்றான்? ஆண்டவரே, ஆண்டவரை முகத்தை பார்க்க ஒரு தகுதி தாழ்ந்த தலையை தாழ்த்தி வேண்டான், தலை தாழ்த்தி வேண்டான், ஆண்டவரே என் மேல இரக்கம் வைங்க. ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றது யாரு? அந்த ஏழை. இதுதான் ஆண்டவர் வந்தார் இல்லை. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு நட்சத்திரம் பாருங்க பார்ப்போம். காணாமல் போன ஆடு. ஒருத்தவங்க 100 ஆடு இருக்குது, 99 ஆடு கிடைச்சிருச்சு, ஒரு ஆடு காணாமல் போயிடுச்சு.
99 ஆடை பண்ணி ஆயன் கவலைப்பட மாட்டான். இந்த ஒரு ஆடு எங்க எங்க அது அந்த யூத மக்கள்கிட்ட, இஸ்ரேல் மக்கள்கிட்ட அந்த ஆடு மேய்க்கும் தொழில் தான் அவங்களுக்கு. இப்போ முதலாளியோட ஆட்டை என்ன பண்ணுவாங்க, அவங்க ஓடி அந்த கூலி, அதான் கூலிக்கு ஆடு மேய்ப்பாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு ஆடு காணாமல் போச்சுன்னா அந்த ஓனரை என்ன பண்ணுவான் அந்த ஆளை யோசிச்சு, ஆடு மேய்க்கிற அந்த தொழிலாளியை 100 ஆடு வச்சுன்னு வச்சுங்களா, அப்போ எவ்வளோ ஒரு ஆடு காணாம போச்சுன்னா எப்படி இருக்கும் அவனுக்கு, அவன் மூச்சை நின்றுடுமே. ஆனால் அந்த ஒரு ஆடு தேடி கண்டுபிடிச்சிட்டான்னா எவ்வளோ குதிப்பான் யோசிச்சு பாருங்க பார்ப்போம். 99 ஆடு இருக்குதுன்னு அவன் மகிழ்ச்சி அடைய மாட்டான். அந்த ஒரு ஆடு கிடைச்சதுன்னு அவன் குதிக்கிற குதிப்பு இருக்குது, உண்மையா இல்லையா? அதை போல மகிழ்ச்சி விண்ணகத்திலே உண்டாகும். ஒரு பாவி மனம் திரும்பும் பொருட்டு விண்ணகத்தில் அவ்வளோ மகிழ்ச்சி உண்டாகுமா. எனவே நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம யாரையும் நீ பாவி நீ பாவி ஒதுக்கி வைக்க வேண்டாம். ஆண்டவர் அவனை காப்பாத்தான் ஏசப்பா இங்க வந்து பூமிக்கு வந்தார். சரிங்களா? அதுதான் அந்த ஆண்டவர் இந்த பூமிக்கு பிறந்தார். எனவே நாம் என்ன பண்ணுவோம், நீ பாவி, என்கிட்ட வராத, நீ இப்படி போகாத என்று நாம் யாரையும் ஒதுக்கி வைத்தல் மிகப்பெரிய பாவமான காரியமாகும். அப்படிப்பட்ட நபர்களை மீட்கத்தான் ஆண்டவர் நம்மெல்லாம் படைச்சிருக்கிறாரு. எப்படி அந்த பாவம் பண்றான்னா, ஒரு பிள்ளை தவறான பாதையில போறான்னா போய் சொல்ல, நல்ல எடுத்து சொல்லு, போயிட்டு நல்ல எடுத்து சொல்லு, நல்ல வார்த்தையை சொல்லு, சொல்லி அவனை நல்ல மீட்டு கொண்டு வாயா, அவனை மீட்டு கொண்டு வா. அவனை தவறு சார் தெரியுது இல்லை, ஏன் அவனை விட்டு ஒதுங்கி போறேன், மீட்டு கொண்டு வா. இன்னைக்கு முதல் வாசகம் பாருங்க பார்ப்போம். எசேக்கியேலுடைய அழைப்பு, அழைக்கிறார். இந்தா என்னுடைய வார்த்தையை உன் வாயில வைக்கிற, நீ போய் என் மக்களை மீட்டு கூட்டு கொண்டு வா. அன்றைக்கு எசேக்கியேல் அழைத்த அந்த ஆண்டவர் இன்றைக்கு நம்ம ஊருக்கு அழைக்கிறார். இந்த பகுதி படிக்கும் பொழுது, எங்களுக்கு கிளாஸ் எடுக்கும் பொழுது ஒரு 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 வேதியர் ஒருத்தர் கேட்டார், என்னங்க சார், என்னங்க ஃபாதர், சுருளேட்டை கொடுத்து முழுங்க சொன்னாங்களா, இவரு முழுங்கினாரா? என்ன நம்புற மாதிரியா இருக்குது. சுருளேடு இல்லையா, ஒரு வாழை சுடுவானா முழுங்குவானா? என்னங்க சாமி இது, சுருள தோலில் இருக்கணும் இருக்கலாம், தோல் சுருளாக இருக்கலாம், எப்படி முழுங்க முடியும் என்று ஒரு டவுட்டு கேட்டார். நியாயமான கேள்வி தானே. அந்த கேள்வி நீங்களும் கேட்கக்கூடும். அதற்கு ஒரு வாழ்க்கை பின்னணி உண்டு. இஸ்ரேல் மக்கள் அந்த யூதர்கள் வாழ்ந்த காலத்தில் பிள்ளைகளை படிக்க சொல்ல ரொம்ப அந்த அந்த பிள்ளை பருவத்தில் என்ன பண்ணுவாங்களாம், மாவு இல்லையா, திணை மாவுன்னு மாவு இல்லையா, மாவு அதை தேன் கலப்பாங்களாம். அதை தேன் கலந்து பிசைந்து ஸ்லேட் மாதிரி இருக்குமா அந்த மாதிரி வச்சு அதெல்லாம் எழுத்து சொல்லிக் கொடுப்பாங்களாம். தோரா இருக்கு இல்லையா, 5 நூல் முதல் 5 நூல்கள் அதை கற்றுக் கொடுப்பாங்களாம். அதை அந்த பிள்ளை சரியா சொல்லிட்டா அந்த தேன் கலந்து அந்த மாவை அந்த பிள்ளைக்கு சாப்பிட கொடுப்பாங்களாம். அந்த பிள்ளை ருசிச்சு அந்த பிள்ளை சாப்பிடுமா.
எப்படி? தோராவை, ஆண்டவருடைய வார்த்தையை நீ தெளிவுற கற்றுக்கொண்டால் அந்த இனிப்பு மாவு உனக்கு கொடுப்பாங்க, அப்படி போய் சாப்பிடலாம் அந்த பிள்ளை அப்படி. இது வந்து யூதருடைய பாரம்பரிய செய்தி. இது இந்த நிகழ்வு ஒரு ஒரு பிள்ளைக்கும் 5லிருந்து 12 வயது வரைக்கும் அந்த படிக்கின்ற பருவத்தை வச்சிருப்பாங்க அந்த காலத்துல யூதர்கள். ஏசப்பா என்ன பண்ணாரு? 12 வயசுக்கு அப்புறம் தான் கோயிலுக்கு போறாரு. ஏசப்பா கற்பிக்கிறாரு, போதிக்கிறாரு அங்க. அப்போ நல்ல தெரிந்து கொண்டு ஏசப்பா போறார். அப்போ 5 முதல் 12 வரை பிள்ளைங்க படிக்கிற இந்த பள்ளி பிராயத்துல படிக்கிற அந்த வயதுல என்ன பண்ணுவாங்களாம், அந்த மாவையும் தேனையும் கலந்து அதில் எழுத்துக்கள் வரைஞ்சி சொல்லிக் கொடுப்பாங்க. அதை நீ புள்ள ஒழுங்கா சொல்லிட்டான் அந்த மாவை அப்படியே கொடுப்பாங்க, அப்படியே சாப்பிட்டுருவான் அவன். தேன் கலந்த மாவு சும்மா டேஸ்டா இருக்கும். அதை தானுங்க எசேக்கியேல் சொல்லுகிறார், ஆண்டவருடைய வார்த்தையை நான் கற்றுக்கொண்டேன், படித்தேன், என் வாயில் தேன் போல இனித்தது. இப்ப இதுக்கு அர்த்தம் புரியுதா உங்களுக்கு? அப்ப இதை படிக்கணும்னா விவிலியத்தோட பின்னணி தெரியணும். இதான் நான் சொல்ல வர்றது. இது ஒரு குசுறு செய்தி மனசுல வச்சுக்கோங்க. பாருங்க பார்ப்போம், ஆண்டவருடைய வார்த்தையை எசேக்கியேல் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்துல முழுவதும் அறிந்து என்ன பண்றாரு, அவரு மக்கள் அறிவிக்கிறார். அறிவிச்சு என்ன பண்றாரு, போயிட்டு அந்த இழந்த ஆடுகளை அவர் மீட்கும் கருவியாக எசேக்கியேல் செயல்படுகிறார். ஏன் நாம் செயல்படக்கூடாதா? ஆண்டவர் வார்த்தை நாம் அறிவிக்க கூடாதா? சிந்திச்சு பாருங்க பார்ப்போம். யாரு பிரதர் கேட்கறா? என்னங்க பிரதர், போங்க பிரதர், நாங்களாம் அறிவிக்கிறோம், யாரு கேட்கறா? நம்முடைய எண்ணம் அது. இந்த பகுதிக்கு முன் பகுதியை பார்க்கணும் நாம. ரெண்டாம் அதிகாரம் வசனம் 7 பாருங்க பார்ப்போம். அவர்கள் செவி சாய்த்தாலும் செவி சாய்க்காவிட்டாலும் நீ என் சொற்களை அவர்களுக்கு கூறு, அவர்களோ கலகம் செய்வார்கள். ஆண்டவருக்கு தெரியும், நற்செய்தி பணி எளிய பணி கிடையாதுங்க ஐயா. நீ ஆண்டவரை அறிவிக்கும் பொழுது வெத்தலை பாக்கு வச்சு கூப்பிட மாட்டாங்க. அந்த இழந்த ஆடுகளை நீ மீட்க முயற்சி செய்யும் பொழுது அப்படியே ஈஸியாக அமைஞ்சிடாது, கஷ்டம் தான். அங்கே சொல்ற பாருங்க, ஆண்டவர் சொல்ற பாருங்க பார்ப்போம், அவர்கள் உன் வார்த்தையை கேட்க மாட்டாங்க. அவங்க கேட்குறாங்களோ கேட்கலையே, வார்த்தையை போய் சொல்லு சொல்லு. அவர்கள் கலகம் செய்வாங்க, உனக்கு எதிராக எழும்புவாங்க, பயப்படாது, போ சொல்லு என்று எசேக்கியேல் என்ன பண்ண, ஆண்டவர் என்ன பண்றார்? நற்செய்தி பணிக்காக இழந்த ஆடுகளை மீண்டும் கொண்டு வருவதற்காக அவர் அனுப்பி வைக்கிறார். எசேக்கியேல் பாபிலோனிய அடிமைத்தனத்திற்கு முன்னும் அடிமைத்தனத்தின் பொழுதும் வாழ்ந்த ஒரு அந்த காலம் வாழ்ந்தவர் அவர். இசையா சொல்ற சமகாலத்தவர் எசேக்கியேல். அவர் என்ன பண்ணாரு? ஆண்டவரோடு பிரிந்து போன பிள்ளைகளை மீட்கும் மிக பெரும் பணியில் எசேக்கியேல் நம்ம ஈடுபட்டார். அதே போல நம் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் அழைக்கிறார். பவுல் சொல்லுவார், நற்செய்தி பணி நம் எல்லோரும் மேலும், நாம் விரும்புகிறோமோ விரும்பலையோ, நம் எல்லோரும் மேலும் சுமத்தப்பட்ட கடமையா இருக்குதுன்னு பவுல் சொல்லுவார். உண்மைதான் அது. திருமுழுக்கு பெற்ற ஒவ்வொருவர் மேலும் ஆண்டவரை அறிவிக்கின்ற பணி, இழந்த ஆடுகளை மீட்கின்ற அந்த பணியானது கடமையாக்கப்பட்டுள்ளது. நம்ம வந்து நம்ம கடமை, நீ விரும்புறே விரும்பலையோ.
ஆண்டவர் அந்த பணி நமக்கு கொடுத்துருக்கிறாரு. முயற்சி செஞ்சு பார்ப்போமே, என்ன ஆண்டவர் வார்த்தை அறிவிச்சு பார்ப்போமே. ஒரு சின்ன நிகழ்வு நான் சொல்லி நிறைவு செய்கிறேன். நான் வேதியருக்கு படிக்கின்ற பொழுது இந்த நிகழ்ச்சி நான் நிறைய முறை நான் இதில் சொல்லியிருக்கேன். நான் திரும்பவும் இந்த இன்னைக்கு இது ஆப்ட் ஆகும் நான் பகிர்ந்துக்கிறேன். வேதியருக்கு படிக்கின்ற பொழுது எங்களுக்கு களப்பயிற்சின்னு சொல்லிட்டு ஒரு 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 பீரியடு உண்டு. ஒரு 3 மாதம் மிஷன் கோர்ஸ்ன்னு சொல்லுவார்கள், களப்பயிற்சி. நாங்கள் வேதியருக்கு படித்து 2 ஆண்டுகள் படித்து முடிச்சு கடைசி இறுதி 3 மாதங்களாக பண்ணுவோம். நிறைய பங்குகளுக்கு நேரடி பயிற்சிக்கு போவோம். நாங்கள் போயிட்டு அங்கேயே தங்கி நாங்கள் பயிற்சி பெறுகின்ற ஒரு காலம் அது 3 மாதம். அப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற நிறைய பங்குகளுக்கு நாங்கள் நேரடியாக போவோம். நாங்கள் சென்னை ஆரம்பித்து கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா பங்குகளுக்கும் நாங்கள் அப்படி எல்லா பங்கும் சொல்ல முடியாது, குறிப்பிட்ட ஒரு பங்கு 3 மாதங்கள் அளவுக்கு நாங்கள் எல்லா ஒரு பங்குகளை போய் பயிற்சி எடுக்க போவோம். அந்த டைமில் சிவகங்கை மறை மாவட்டத்துக்கு போகிற வாய்ப்பு கிடைச்சிச்சு. அப்போ அங்கே நாங்கள் என்ன பண்ணுவோம், நாங்கள் அங்கே இருக்கின்ற ஒரு கிறித்துவ பள்ளிக்கு போயிட்டு மறைக்கல்வி கிளாஸ் எடுக்கிறது. உங்களுக்கு ஒரு ஃபாதர் சொன்னார், மறைக்கல்வி கிளாஸுக்கு நீங்கள் எடுங்க பிரதர், ஒரு வாரம் டைம் கொடுத்தாங்க, நீங்கள் போய் எடுங்க. நாங்கள் ஒத்துக்கிட்டோம். அங்கே போய் கிளாஸ் எடுக்க நாங்கள் போகிறோம். எப்போது காலை பள்ளி வேலைக்கு முன்பாக ஒரு 3/4 மணி நேரம் வச்சு மறைக்கல்வி கிளாஸ் அங்கே எங்களுக்கு சொன்னாங்க. சரி, நாங்கள் போகிறோம். அப்படி நாங்கள் போயிட்டு நானும் இன்னொரு பிரதரும் இன்னொரு சகோதரரும் நாங்கள் போயிட்டு இருக்கிறோம். நான் ரோட்டில் தான் ரோட்டு ஓரமாக நடந்து போயிட்டு இருக்கிறோம். திடீர்னு காலை சுரண்டுற ஒரு ஒரு இது கிடைச்சு, இப்படி சொல்கிற மாதிரி. திரும்பி பார்த்தேன், ஒரு குட்டி பெண் குழந்தை, மிஞ்சி போனால் ஒரு ஒரு யூகேஜி 1வது, சின்ன குட்டி குழந்தை, சின்ன பாப்பா. இப்படி காலை சொரண்டா, அப்படி இப்படி சொரண்டா. இப்படி பார்த்து என்னம்மா அப்படின்னு, இந்தாங்க படிங்க அப்படின்னு ஒரு துண்டு சீட்டை என் கையில் கொடுத்துட்டு அந்த குட்டி குழந்தை நிற்கல அம்மான்னு போயிட்டா. முன்னாடி சொல்லி போயிட்டே இருக்கிற அம்மான்னு. என்னடா சீட்டு இது, இது யாரு இந்த குழந்தை? தம்மா சீட்டை கொடுத்து படிங்கன்ட்டு அந்த பிள்ளை போயிட்டே இருக்காளே. சரி படிச்சு பார்ப்போம். பிடிச்சி பார்த்தேன். அது இருந்த வார்த்தை ரெண்டே வார்த்தை, இயேசு நல்லவர். அந்த வார்த்தை அதில் எழுதப்பட்டிருந்தது. ஒன்றும் புரியல. என்ன அந்த குழந்தை, சரி பாக்கெட்டில் வச்சுக்கிட்டாங்க. ஸ்கூலுக்கு போயிட்டோம். போய் கிளாஸ் முடிஞ்சிடுச்சு. இன்டர்வல் பீரியடு, பிள்ளைங்களாம் விளையாட்டு இருக்காங்க. நாங்களாம் போனோம், ஒரு வாக் பண்ணிட்டு இருக்கோம் நாங்கள். அந்த டைமில் அந்த குட்டி குழந்தை, அந்த குட்டி பிள்ளை என்ன பண்ணுறாங்க, விளையாடிட்டு இருக்கிறான். நான் பார்த்துட்டேன், எப்பா இங்கே வாங்கம்மா, வாங்க வாடான்னு. நான் சொல்லுங்க அங்கிள் இந்தா என்கிட்ட காலையில் ஒரு சீட்டு கொடுத்தேடாம்மா, எதுக்கு இது, நீ எதுக்கு இந்த சீட்டை என்கிட்ட கொடுத்த அப்படின்னு பிள்ளைகிட்ட கேட்டேன். அந்த பிள்ளை சொன்னா, இல்லை அங்கிள், நாங்கள் வந்து வீட்டில் கிளம்பும்போது எங்கள் அப்பா 10 சீட்டு கொடுப்பாரு, நான் ஸ்கூலுக்கு வரப்போ 10 அங்கிள்கிட்ட கொடுத்துட்டு வந்துடுவேன் அப்படின்ட்டு அந்த பிள்ளை திரும்பி ஓடி போயிட்டான். சகோதர சகோதரிகளே, அந்த பிஞ்சு குழந்தைக்கு மிஞ்சி போனால் ஒரு என்ன வகுப்புன்னு தெரியாது, மிஞ்சி போனால் ஒரு 4-5 வயசு, ஒன்றாவது மாதிரி இருக்கிற அந்த 4-5 வயது குழந்தைக்கு ஆண்டவரை அறிவிக்கும் பணியில் அவங்க பெற்றவங்க எப்படி பயன்படுத்துகிறாங்க பாருங்க.
ஆண்டவரை அறிவிக்கணும். வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் ஆண்டவரை அறிவிப்பில் கவனமாக சொல்லி பவுல் சொல்லுவார். அந்த குழந்தை என்ன தெரியும் சொல்லுங்க பார்ப்போம். நல்லா பாருங்க பாப்போம். அந்த குழந்தை கொடுத்த சீட்டு இயேசு நல்லவர், அந்த இயேசுங்கிற வார்த்தையை அந்த பிள்ளை உச்சரிக்க வச்சா இல்லையா? அதுக்கு அந்த பிள்ளைக்கு ஆசீர்வாதம் கிடைக்குதோ இல்லை, எனக்கு அது எவ்வளோ ஆசீர்வாதம் கிடைக்கும் சொல்லுவாங்க பார்ப்போம். இயேசுங்கிற பெயரை சொன்னாலே நமக்கு மீட்பு உண்டுங்க. எனக்கு அந்த பிள்ளை மீட்பை கொடுத்தாலே அந்த குழந்தை எனக்கு ஆண்டவோட ஆசீர்வாதம். அந்த பிள்ளை நான் பிறந்த பிள்ளை வழி பண்ணாலே இன்னும் வேற என்ன நம்ம பெரிய என்ன பண்ணும் நட்சத்திர அறிவிக்க பணி செய்யணும் சொல்லுங்க பார்ப்போம். அந்த பிள்ளையை காட்டிலும் சிந்திச்சு பார்க்கணும். நம்ம ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிக்கணும் எசேக்கியேலை போல. ஏனென்றால் இழந்த ஆடுகளை மீண்டும் கூட்டி சேர்க்கத்தான் ஏசப்பா வந்தார், இந்த உலகத்தில் போதித்தார், இறந்து நமக்காக விண்ணகத்தில் வீற்றுக் கொண்டிருக்கிறார். அவர் விட்டு சென்ற அந்த பணியை நாம செய்யணும். ஞானஸ்நானம் பெற்ற ஒருத்தருக்கு மேல் நம்ம தலைந்த பணி இருக்குது. நட்சத்திரம் அறிவிச்சு ஆகணும், நம்முடைய கடமை அது. எனவே சகோதர சகோதரிகளே, நாம் நற்செய்தி அறிவித்து ஏசப்பா கனவு கண்ட அந்த இழந்த ஆடுகளை மீட்கும் பணியை நாம் செய்வோம். அதற்கான வரத்தை ஏசப்பா கிட்ட கேட்டு பெறுவோம். நன்றி, நாளை சந்திப்போம்.